வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேனோ அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு குழம்பும் ப்ரோக்கோலி வச்சு ஒரு இதுவும் பண்ண போகிறேன், அதாவது கட்லெட் மாதிரி. இப்போ நான் என்ன ஊற்றிருக்கேன் அப்படின்னா, ப்ரோக்கோலி வச்சு ஒரு கட்லெட் மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி குழம்பு வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை, ஆனால் சூப்பராக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கடுகு போட்டுட்டேன். கடுகு வெடித்த உடனே வெந்தயம் போடணும். கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக நம்மளோட பால் பெருங்காயம் போடுறேன். இப்போ கடுகு வெடிக்கிறது நான் என்னென்ன காய் போடுறேன்னா, கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் தான் போட போகிறேன். ஸோ இது ரெண்டையும் இப்போ கடுகு வெடித்த உடனே சேர்த்துருவேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு. வெங்காயம் தக்காளியே வேண்டாம் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 5 நிமிஷம் இது வேகட்டும், வதங்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து தேவையான புளி வந்து இங்கே ஊற வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு. இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே இது வதங்கிடும், உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்போது காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஆல் இன் ஒன் பொடியை போடுறோம். ஏன்டா கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறோம் அப்படின்னா, குழம்புன்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறோம். அப்புறம் இப்போ தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடிலாம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸு. இந்த பொடியை வந்து நான் ஏன் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிறேன் அப்படின்னா, அந்த காரம் நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படின்றதுனால நான் எண்ணெயில் போட்டு வதக்கிறேன். இது என் பாட்டி சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ காரம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த கரைச்ச புளியை எடுத்து கரைச்சி ஊற்றுறோம். தேவையான இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றுறோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுடுறோம். ஸோ இப்போ குழம்பு ஒரு கலக்கிட்டு பார்த்தோன்னா கொதிக்கட்டும்னு விட்டுட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் கையிலையே மசிக்கலாம், அல்லது மத்து வச்சும் மசிச்சுக்கலாம். இப்போ மசித்ததில் நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆல் இன் ஒன் பொடியும் கரம் மசாலா தூளும் சேர்க்க போகிறோம்.
அந்த வாசனை வரும் கம்ம கம்மன்னு. அப்போ கொஞ்சம் இறங்கும் நம்ம ஊற்றினதை விட லெவல். எண்ணெய் மேலே பிரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஸ்டேஜு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து நான் போட்டிருக்கேன் காரப்பொடி, அதாவது சாம்பார் பொடி, கரம் மசாலா பொடி போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து முருங்கை பொடி கூட நம்மக்கிட்ட வாங்கியிருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லியை அப்படியே சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் வேண்டான்றவங்க வெங்காயம் சேர்க்க வேண்டாம். அப்புறம் கடல மாவு ஒரு 50 கிராம் போட்டுக்கிறேன்.
ஒரு ப்ரோக்கலிக்கு 50 கிராம் கடல மாவு. இதை நல்லா பிசையணும். இதுக்கு தேவையான உப்பு பொடியும் போடணும். இப்போ நம்ம உப்பு பொடி போட்டாச்சு. இதை நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண. இதில் வந்து ஓமம் போட்டுக்கலாம், நீங்கள் பூண்டு தட்டி போட்டுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நான் எடுத்து வச்ச அந்த 50 கிராம் ஃபுல்லாக போட்டேன். இதை வந்து எப்படி உங்களுக்கு சாய்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கிறது. இதில் கேரட் போட்டுக்கலாம், ஓமம் போட்டுக்கலாம், அப்புறம் மிளகு சீரக பொடி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மிளகு சீரக பொடியும் போடுவேன் எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி பண்ணிவிட்டு வாசனை ஊற தூக்குது குழம்பு வாசனை பாருங்கள். நான் ஷாலோ ஃப்ரைன்றதை விட கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டு டீப் ஃப்ரையும் இல்லை ஷாலோ ஃப்ரையும் இல்லை அந்த மாதிரி பண்ணிடலான் இருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்டு பிடிக்க வருது பாருங்கள் ப்ரோக்கலியில். அவ்வளோதான். இப்படி தட்டிட்டிங்கன்னா அப்படியே போட வேண்டியது தான். சூப்பராக வரும். இருங்க, இது முடியட்டும், நான் காமிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். ஸோ நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அப்படி வந்துடுச்சுல்ல. இவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன் கடைசியில், இறக்க வேண்டியது தான். ஆஃப் பண்ணிட்டேன், குழம்பு ரெடி. பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட ப்ரோக்கலி கட்லெட் அவ்வளோதான். இதை வந்து போட்டாச்சு. பாருங்கள், இது கொஞ்சம் வேகட்டும்னு ஒரு 2 நிமிஷம் இப்படி மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு அப்புறம் திருப்பினோன்னா ஜம்முன்னு ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்மளோட ப்ரோக்கலி கட்லெட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி இங்கே ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இங்கே வடைன்னு சொல்லிக்கலாம், கட்லெட்டுன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். உங்கள் சாய்ஸில் விட்டுறேன் நான். இதுக்கு பேர் வந்து கட்லெட்னு தான் வச்சுருக்கேன். ரொம்ப எண்ணெய் குடிக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துடுறேன். உங்களுக்கு ஷாம்பிளுக்கு காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி ஜம்முன்னு வந்திருக்குன்னு. இதை வந்து பிச்சு கூட காமிச்சிடுறேன் நான். இங்கே பாருங்கள் இப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பூவெல்லாம் நடுவில் அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். பாருங்கள், இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌன் ஆகின்னு வருது. நல்லா ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுக்கணும், அவ்வளோதான் கணக்கு. ப்ரௌன் ஆயிடுச்சுனாலே உள்ளே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். வேக வச்சிட்டோன்னா ஏற்கனவே வெந்தது தான் ப்ரோக்கலி. இந்த கடல மாவு கொஞ்சம் வேகணுன்றதுனால இந்த மாதிரி பண்ணுறோம். இதில் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நீங்கள் வந்து இது கூட நம்ம பசங்களுக்கு பிடிக்கும்ல, இதிலலாம் போடுவாங்களே, என்னது அது அஜ்வைன் மாதிரியே இருக்குமே, அந்த மாதிரி அந்த டாப்பிங் கூட போட்டு பண்ணலாம் நீங்கள், நல்லாயிருக்கும். பேர் மறந்துட்டேனே, சரி பரவாயில்ல விடுங்க. அந்த இதுலலாம் போடுவாள், என்ன சார் அது, பிஸ்தா பீஸாலலாம் போடுவாள்.
இது சாஸா?
சாஸ் இல்லை, அந்த ஹெர்ப்ஸு
நம்ம பீஸா பற்றிலாம் தெரியாதுப்பா.
தெரியாதுல்ல, எனக்கு மறந்து போச்சு, வாயிலே வருது ஆனால் வார்த்தை வரமாட்டேங்குது.
ஞாபகம் வரும்போது சொல்லு.
சரி, அதனால என்ன பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் இதை பாருங்கள், ஜம்முன்னு எப்படி தெரிய மாட்டேன்றது.
நம்ம எல்லாம் யூஸ் பண்ணாதனால நமக்கு அதை பற்றி தெரியாது.
இதை பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக ஆயிடுச்சா? ஸோ சூப்பராக நான் கட்லெட் சாப்பிட்லாம் வாங்க. ஸோ நம்மளோட இன்றைய சமையல் ஓவர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம ப்ராடக்ட்லாம் வேணும்னா WhatsApp number 8300820475. நம்மக்கிட்ட எல்லா இட்லி பொடி, ஆந்திரா பருப்பு பொடி, சாம்பார் பொடி, வத்தல்கள், மிளகா சுண்டை வத்தல், மிளகா வத்தல், இந்த மாதிரி, அப்புறம் பாத் பவுடர், ஹேர் ஆயில் எல்லாமே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ்க்கு உண்டான இது இருக்கான்னு கேட்டீங்க, பவுடர் அது கூட போடலான்னு நான் ஐடியா வச்சுருக்கேன். போட்டால் அதை வீடியோ போடுறேன். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த கை அலம்பலை இருந்தாலும் உங்ககிட்ட ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமா
நன்றி, வாழ்த்துக்கள்.
அது அப்படியே.